Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சில்சிலா ட்ராமாவோட பார்ட் டுவெண்ட்டி ஒன்ல என்ன நடந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். நந்தினியோட புருஷன் பொய்யான கேஸ் போட்டு குணால அரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அப்ப வந்து நந்தினி வந்து எல்லா உண்மையும் சொல்லி குணால வந்து காப்பாத்திடுவா. அது மட்டும் இல்லாம சைக்கோ பையன்ட்ட மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுவா, இந்த மாதிரி வேலையை வச்சுட்டு இனிமே என்னை பார்க்க வராத, உனக்கு நான் டிவோர்ஸ் கொடுக்க போற, ஒழுங்கு மதியம் இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுடுவா. அவனு கோவத்துல அங்கிருந்து போயிடுவான். இவ இந்த அளவுக்கு தைரியமா பேசுனதை பார்த்துட்டு மௌலிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ரொம்ப வந்து ஹாப்பியா பேசிட்டு இருப்பான். நந்தினி, நீ எவ்வளவு தைரியமா பேசுன தெரியுமா, எனக்கு வந்து உன்னை பார்க்கும்போது அவ்வளவு பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம குணால வந்து நீ தான் காப்பாத்திருக்க, கரெக்டான நேரத்துல நீ மட்டும் உண்மை எல்லாத்தையுமே வந்து போலீஸ்ட்ட சொல்லலைன்னா இன்னும் மட்டும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கும் தெரியுமா. அது மட்டும் இல்லாம நீ ஒண்ணும் பயப்படாத, அவனுக்கு டிவோர்ஸ் கொடுக்க வந்து நீ ஒத்துக்கிட்டல, அதை பத்தி நான் இனிமே பாத்துக்கிறேன், இனிமே அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது, இதை ஆற போடாம சீக்கிரமாவே அவனுக்கு நம்ம டிவோர்ஸ் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் வந்து லாயர்ட்ட இதை பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. ஆஹ் அப்பதான் வந்து நந்தினி சொல்றா, நீங்களா இருக்கிற தைரியத்துலதான் நான் பேசினேன், நான் மட்டும் தனியா இருந்தேன்னா என்னால அவன்கிட்ட இந்த அளவுக்கு நேருக்கு நேரம் என்னால பேசக்கூட முடிஞ்சிருக்காது, உங்க எல்லாருக்குமே ரொம்பவே thanks அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிடுறா. என்னடி இப்படிலாம் பேசிட்டு இருக்க, இது வந்து உன்னோட குடும்பம் தான், புரியுதா அப்படிங்கிற மாதிரி ஆஹ் மௌலி அப்புறம் வந்து பாட்டி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க அப்படியே சைக்கோ பையில தான் காட்டுறாங்க. அவன் சும்மா இல்லாம நந்தினி பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான். அப்படித்தானே அன்னைக்கு அவ வீட்டுக்கு வந்து தாலியை கழட்டி அவ கையிலேயே தூக்கி வீசிட்டு போயிருப்பாள்ல, அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு எவ்வளவு திமிருடி உனக்கு, ஊமை மாதிரி இருந்த நீ இப்ப அந்த மௌலி உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்கிறதுக்காக என்னையே எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டல்ல, நீ இல்லைன்னா என்ன, எனக்கு வேற பொண்ணுங்களே கிடைக்காதா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த தாலியை தூக்கி போட்டுட்டு ஆஹ் காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும். உடனே கதவை திறந்து பார்த்தா அங்க ஒரு பொண்ணு இருப்பா, ரொம்பவே மாடலா இருப்பா. ட்ரெஸ் பண்ணிட்டு உடனே அவளை பார்த்தோன்னா, வா வா செல்லுக்குட்டி, உனக்காக தான்மா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வலிஞ்சு பேசிட்டு இருக்கான். இவ கூட ஒண்ணு மண்ணா இருக்கணுங்கிறதுக்காக தான் கூப்பிட்டுருப்பான் போல. அப்படிதான் வந்து அவளை உட்கார வச்சுட்டு ஷர்ட்லாம் கழட்டிட்டு இருக்கும்போது டக்குன்னு மறுபடியும் காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும். யாருன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அங்க வந்து ஒரு ஹோல் இருக்கும்ல, சோ கதவு கிட்ட, அது வழியா தான் பாக்குறான். அதுல வந்து மௌலி தான் தெரியுறா. ஐயோ இவளா, இவ மட்டும் நான் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கிறத பார்த்தா இவ பெரிய பிரச்சனையா ஆக்கிடுவாளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு உடனே அந்த பொண்ணை வந்து இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கபோர்டு இருக்கும், அதுல போய் நீ ஒளிஞ்சிக்க அப்படின்னு சொல்லுவா. நான் போக மாட்டேன், எனக்கு மூச்சு முட்டும் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் இல்ல நீ போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அவளை வந்து அங்க உட்கார வச்சுட்டு அதை விட வெளில வந்து கதவு திறப்பான். மௌலி நீயா, நீ என்ன எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் வந்திருக்க, என்ன செய்தி அப்படிங்கிற மாதிரி கேட்க, எல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்திருக்கேன், உள்ளாக்க வந்து பேசலாமா அப்படின்னு கேட்பான். உடனே வந்து சரி வாங்க உள்ளாக்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்ன விஷயம்னு கேட்கும் போது தான் அவ சொல்றா, அவ வந்து லாயரை கூப்பிட்டு தான் வந்திருப்பா போல, இந்த மாதிரி நந்தினி வந்து உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, இந்த டிவோர்ஸ் பேப்பர் அதுல அவ சைனு போட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவனுக்கு செம்ம ஷாக்கா இருக்கு. என்ன சொல்ற, நந்தினியா வந்து டிவோர்ஸ் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை செக் பண்ணி பாக்குறான். நந்தினி சைன் போட்டிருக்கா.
அதை பார்த்தோன்னா அவனுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, நீ தானே அவனை வந்து இந்த மாதிரி பண்ண சொன்ன அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் பண்ண சொல்லல, அவ மனசுல பட்டதை அவ பண்ணியிருக்கா, இனிமே உன் கூட வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத அவ உணர்ந்துட்டா போல, அதனாலதான் நீயும் டைம் வேஸ்ட் பண்ணாம ஒழுங்கு மத்திய சைன் போடுற வேலையை பாரு, தேவையில்லாம கோர்ட்டுக்கு போய் எதுக்கு வந்து வேஸ்ட் பண்ணணும், உனக்கும் அவளை பிடிக்காது, வேற வேற பொண்ணுங்க பின்னாடி தானே சுத்திட்டு இருக்க, அதனால நீயும் சைன் போட்டுடு, ஈஸியா உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கிடைச்சிரும், நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போ, அவ அவ வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருப்பான். அவ்வளவு சீக்கிரம் நான் ஒன்னும் அவளுக்கு டிவோர்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா வந்து கோர்ட் வரைக்கும் அவளை இழுத்தடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் திமிரா பேசிட்டு இருக்கான். அப்ப அந்த பொண்ணு இருக்கால, அவளுக்கு மூச்சு விட முடியாது, அதனால இரும ஆரம்பிச்சிருவா. உடனே இந்த சவுண்ட் வந்து மோலிக்கு கேட்கும். என்னது இது, யாரோ இருமல் சவுண்டு கேக்குது, யார் இருக்காங்க, நான் போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. ஏய் எக்ஸ்கியூஸ் மீ, நீ எதுக்கு என்னோட ரூமுக்குலாம் போற, ஏன் அனுமதி இல்லாம நீ அங்கெல்லாம் போக கூடாது, புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஓகே what ever, யாரா வேணா இருந்துட்டு போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, சரி நான் எதா இருந்தாலும் கோர்ட்ல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பர் அங்கேயே கொடுத்துட்டா வெளில போயிடுவான். உடனே இவனுக்கு பயங்கரமா கோவம் வரும், மூட் ஆஃப் ஆயிடுவான். உடனே அந்த பொண்ணு வந்து இவன் கிட்ட பேசுறதுக்கு வருவான். உடனே அவன் காய்ச்சி மூச்சுன்னு கத்தி விட்டு போடி வெளில அப்படிங்கிற மாதிரி துரத்தி விட்டுருவான். அவளும் கோவமா அங்கிருந்து போயிடுவான். உடனே இவனுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். இந்த நந்தினிக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எனக்கே டிவோர்ஸ் பத்திரம் வந்து அனுப்புவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பாத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த டிவோர்ஸ் பேப்பர் இருக்குல்ல, அதையும் வந்து அவ எரிச்சு விட்டுருப்பான். இவளுக்கு வந்து நம்ம கண்டிப்பா டிவோர்ஸ் கொடுக்க கூடாது, இவளை வந்து நம்ம வச்சு செய்யணும், இவளை வந்து கொடுமைப்படுத்தணுமே தவிர அவளை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது, அதாவது நந்தினியை வந்து நிம்மதியாவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிதான் அந்த பத்திரத்தை எரிச்சு விட்டுருப்பான். நான் இங்க அப்படியே நந்தினியை காட்டுறாங்க. மௌலி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா, என்னாச்சு நீ போனியா, அவன் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து நீ கொடுத்த அந்த டிவோர்ஸ் பத்திரத்தை நான் அவன் கிட்டேயே கொடுத்துட்டு நான் கெத்தா பேசிட்டு வந்துட்டேன், அவன் வந்து கோர்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கான், நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பழைய விஷயத்தெல்லாம் பேசி சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து பாட்டி வந்து ஒரு மாதிரி அலற சத்தம் கேட்கும். என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பார்ப்பாங்க. அப்பதான் பாட்டி வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் வந்து எனக்கு ஆசை, இந்த மாதிரி நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு போகணும், அங்க ஃபேமிலியோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதுக்கான நேரம் வந்து கிடைக்கவே இல்லை, இப்போதான் நம்ம எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம், நம்ம அங்க போலாமா, என் மனசும் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க. உடனே வந்து அங்க இருக்கிறவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஓகே பாட்டி நாளைக்கே போயிடலாம், இதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிவு பண்ணி அடுத்த நாள் எல்லாருமே வந்து ஆஹ் சூப்பரா கிளம்பி வந்துடுறாங்க. மோடியும் வந்துடுறான். அப்ப வந்து மாமியாக்காரங்க கேக்குறாங்க, நீ வந்துட்ட எங்கம்மா குணால் அப்படின்னு கேட்டா அவ கையை காட்டுறா. அங்க பார்த்தா குணால் வந்து ஃபுல்லா லக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க, என்ன பண்றது, என் பொண்டாட்டிக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், சரி சரி டைம் ஆயிடுச்சு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல வந்து எல்லா லக்கேஜையும் ஏத்திட்டு இருப்பான். அப்ப நிறைய பசங்க வந்து அங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. குணால்டே ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது அந்த பசங்க கிட்டயும் அவன் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே நந்தினி பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி சைட் அடிச்சிட்டு இருக்கா. இவ்வளவு ஜாலியா இருக்கானே இவன், எல்லாத்துட்டையும் ரொம்ப ஜாலியா பழகுறானே அப்படின்னு சொல்லிட்டு அதோட கார்ல வந்து வேகமா போயிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து மறுபடியும் குணால் என்ன பண்றா, கண்ணாடியிலேருந்து ஆஹ் பின்னாடி இருக்கிற நந்தினியை தான் அப்படியே பார்த்து சைட் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. பக்கத்துல நம்ம பொண்டாட்டியை வச்சுட்டு இவளை பாக்குறோமே, இல்ல இல்ல தப்பு தப்பு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை கண்ட்ரோல் பண்ணிட்டு டக்குன்னு மௌலியோட கையை வந்து அப்படியே புடிச்சுக்கிறான். உடனே அவளும் வந்து அவனை ஹக் பண்ணிட்டு அவன்கிட்ட ஜாலியா பேசிட்டு தான் வரா. இருந்தாலும் இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அப்ப கார்ல போயிட்டு இருக்கும் போதே ரேடியோ ஆன் பண்ணும்போது அங்க சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஃபேமஸா இருக்கிற அந்த கோயில்ல வந்து யாரும் போவாதீங்க, அங்க வந்து இயற்கை சீற்றம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து யாருமே அதை கவனிக்காம விட்டுடுறாங்க, வேற ஏதோ கோயில் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. இந்த ஒரு புயலால தான் குணால் நந்தினி ரெண்டு பேரும் சேர போறாங்க. மௌலி லைஃப்லயும் ஒரு மிகப்பெரிய புயல் அடிக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம மௌலிக்கு அப்ப தெரிய வாய்ப்பில்லை. ஒரு வழியா அந்த பிளேஸ்க்கு வந்துடுறாங்க. ஓகே எல்லாரும் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் அப்போதான் வந்து சின்ன வயசு ஞாபகம்லாம் வரும். அங்க சின்ன பசங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு மௌலி நந்தினி ரெண்டு பேருமே வந்து ஆஹ் ஜாலியா வந்து அந்த பாண்டி ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆஹ் அதை வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது நந்தினி அப்படியே ஸ்லிப் ஆகி விளையாட்டுக்கு போவா. இவனுக்கு அப்படியே பதறும், ஐயோ விழுந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நிற்பான். அதுக்கப்புறம் அவனையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு, சோ நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மள நம்ம ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும், யாராவது பார்த்துட்டா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோலா உட்காந்துக்கிறான். அப்பதான் மௌலிக்கு கால் வரும். அவளும் கால் பண்ணி பேசுறதுக்காக போயிடுவான். இங்க அப்படியே ராஜ்தீப் காட்டுறாங்க. அந்த இடத்துலதான் ராஜ்தீப் வந்து இன்னொரு பொண்ணு கூட வந்திருப்பான் போல. அந்த பொண்ணு வந்து நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்ப வந்து இவன் என்ன பண்ணுவான், புள்ள இருக்க போர் அடிக்குது, அங்க ஒரு பொண்ணு இருக்காளே யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்து பின்னாடியில இருந்து பார்க்கும்போது அது மௌலின்னு அவனுக்கு தெரியல. அதனால சைட் அடிச்சிட்டு இருக்கான். செம்ம ஃபிகரா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சைட் அடிச்சிட்டு இருப்பான். மௌலி லைட்டா வந்து அஹ் திரும்பும் போதுதான் தெரியும், ஐயோ இவளா, இவ மட்டும் என்னங்க பார்த்தா அவ என்னை சும்மா விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா என்ன பண்ணுவான், போய் ஒளிஞ்சுப்பான். அப்ப அந்த பொண்ணு இருக்கால்ல, அவ வந்து ஆஹ் என்னது இந்த ராஜ்தீப் எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார் உள்ளாக்க உட்காந்துட்டு நல்ல பாட்டை வந்து வேகமா வச்சுட்டு கேட்டுட்டு இருப்பான். அப்ப மௌலியை பாக்குறதுக்கு மாமியாக்காரங்க வந்து என்னம்மா இவ்வளவு லேட் ஆயிடுச்சு வா போலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்க வந்து ரொம்ப சவுண்டு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கேட்டுட்டு இருப்பாள்ல. சோ அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மௌலியும் பார்த்துட்டு இருப்பான். அங்க இருக்கிற வாட்ச்மேனும் வந்துட்டு இந்த பாருங்க மேடம் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவான். நீ யார்ட்டா சொல்றதுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளி விட்டுருவான். வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம. இதை பார்த்தோன்னா மௌலிக்கு கோவம் வரும். அந்த பொண்ணுக்கு எவ்வளவு திமிருமா, இருங்க நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போவா. இது எல்லாத்தையும் ராஜ்தீப் அப்படியே மறைஞ்சிருந்து பார்த்துட்டு ஐயோ இவளே பிரச்சனையை விலைக்கு வாங்குறாளே, இவ என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருப்பான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Thank you.